நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் அதிசயங்கள் அதிர்ஷ்ட குறிகள் பலன்கள். நம்ம கையில் அதிசயங்கள் நிறைய இருக்கு, அதிர்ஷ்டங்கள் நிறைய இருக்கு. ரேகை ரேகை எப்படி இருந்தால் அதிர்ஷ்டம், அதில் அதிர்ஷ்ட குறிகள் இருக்கு. அந்த குறிகளை நம்ம சிறப்பாக நல்ல விரிவாக பார்த்துக்கிட்டு வரோம். நல்லா பார்த்தோன்னு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். பாருங்க, பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி நம்ம தலைப்பு போர்டுக்கு வந்துருவாங்க. இப்போ துணை ரேகைகள் முதல்ல எடுத்தோன்னா துணை ரேகைகள், அதாவது அதிசயங்கள் அதிர்ஷ்ட அதிர்ஷ்ட குறிகள், அதிசயங்கள் அதிர்ஷ்ட குறிகள் பலன்கள். இப்ப அந்த அதிசயம் நிகழ்த்தக்கூடியது துணை ரேகைகள். நம்ம ரேகைகளே இப்போ நம்ம ஆயில் ரேகை இருக்கு சார். ஆயில் ரேகைக்கு துணையா பக்கத்திலேயே இன்னொரு ரேகை வருது. இதுதான் வந்து இப்படி வர்றது. இது பக்கத்திலேயே ஒரு துணை ரேகை, இந்த மாதிரி வர்றது, வளைஞ்சு வர்றது, இது எல்லாமே துணை ரேகைகள். அந்த ரேகைக்கு ஆயில் ரேகைக்கு ஒரு துணை ரேகை. அப்ப அது என்ன ஆகுது? இரட்டை ஆயுள் ரேகை. ஒரு மனிதனுக்கு இன்னொரு துணை இருக்கிற மாதிரி. இப்ப வாழ்க்கை துணை வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் டாப் பொசிஷன் வராங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த ஆயில் ரேகைக்கு ஒரு துணை ரேகை வரும்போது இரட்டை ஆயுள் ரேகை ஆகிறது. ஒரு மனிதனுக்கு அதிகமான பலம், மிருக பலம் சொல்றோம்ல, ரொம்ப பலம், வியாதி வராம இருக்கும், பலம் அதிகமா இருக்கும், நல்ல திறமையானவங்களா இருப்பாங்க. ரெண்டமா இது மாதிரி ரெண்டு ஆயுள் ரேகை இருந்தா. அதே மாதிரி இந்த புத்தி ரேகைக்கு ஒரு துணை ரேகை வருதுன்னு வச்சுங்க, அப்ப ரெண்டு புத்தி, ரெண்டு புத்தினா நல்ல பலமா இருக்கும், நல்ல ஷார்ப்பா வேலை செய்யும். என்ன பண்ணணும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறது நல்லா தெரியும். இதுல என்னன்னா எல்லாமே ரெண்டு ரெண்டா இருக்கும். வாழ்க்கையை ரெட்ட வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதுல பிளஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. ரெண்டு வாழ்க்கையை திறமையா வாழக்கூடிய நபர்களுக்கு ரெண்டு புத்தி ரேகை இருக்கும். அதுல மைனஸ் என்னன்னா ரெண்டு மனைவிகள், ரெண்டு வாழ்க்கை துணை இருப்பதற்கு கூட வாய்ப்பு உண்டு. ஒண்ணுக்கு தெரியாம இன்னொன்னு வச்சு மெயின்டைன் பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ரெண்டு இருதய ரேகை, இந்த இருதய ரேகையோட இன்னொரு ரேகை சேர்ந்து வருதுன்னு வச்சுங்களேன், இரண்டு இருதய ரேகை, பாசம் அதிகமாக இருக்கும், காதல் அதிகமாக இருக்கும், அன்பு அதிகமாக இருக்கும். இந்த ரேகை ரெண்டா வரும்போது பாசம் அதிகமா இருக்கும். இது வந்து இருதய ரேகை வந்து இருதயத்தை குறிக்கக்கூடியது, பாசத்தை குறிக்கக்கூடியது, அன்பை குறிக்கக்கூடியது, காதலை குறிக்கக்கூடியது. அதுல ரெண்டு ரேகை துணை ரேகை ஒண்ணு இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த ரெண்டு ரேகை இருந்தாவே ஆசை, பாசம், காதல், அன்பு அதிகமா இருக்கும். இருதய நோய் வருவது ரொம்ப ரேரா இருக்கும். இருதய நோயே வராதுன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி ரெண்டு ரேகை இருக்கிறது மிகவும் சிறப்பு.
சரிங்களா? இப்ப விதி ரேகையில இன்னொரு துணை ரேகை வருது சார். விதி ரேகைக்கு ஒரு துணை ரேகை வருதுன்னா மிகவும் சிறந்த. இந்த மாதிரி ரேகையெல்லாம் இருக்குதான்னு பாருங்க உங்க கையில. கண்டிப்பா யாராவது ஒருத்தருக்கு இருக்கும். இருந்ததுன்னா இந்த மாதிரி விதி ரேகை ரெண்டு இருந்ததுன்னா உங்களுக்கு இரண்டு வருமானம், இரண்டுக்கு மேற்பட்ட வருமானம், அதாவது எந்த விதமான தடங்களுமே இருக்காது. பணம் வரதுல தடங்களே இருக்காது. நல்ல வருமானம், நல்ல செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சூரிய ரேகையில இன்னொரு துணை ரேகை வருதுன்னு வச்சுங்க. சூரிய ரேகை இருக்கிறது நல்லதுதான். அதோட துணை ரேகை நல்லா ஃபுல்லாவே இருந்துச்சுன்னு வச்சுங்க, அவர்களுக்கு ரெண்டு விதமான, அதாவது ஒரு புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் ரெண்டு ரெண்டா வரும். அப்ப ரெண்டா வரும்போது வளர்ச்சி பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் ஆரோக்கிய ரேகை. இந்த புதன் மேட்டுக்கு போறது ஆரோக்கிய ரேகை, எங்கிருந்து போனாலும். அந்த புதன் ரேகை ரெண்டு இருந்ததுன்னா அது இச்சா ரேகை என்று படுகிறது. அது துணை ரேகை இருந்ததுன்னா கண்டிப்பா உடல் நலம் அதிகமா நல்லா சூப்பரா இருக்கும், உடம்பு நல்லா இருக்கும், வியாதி வராது, நல்ல செல்வ செழிப்போடு சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும். இந்த மாதிரி ரெட்டை ரெட்டை ரேகை ஏதாவது ஒன்று ரெண்டு தான் இருக்கும், ஒன்று தான் இருக்கும், ஒரு சில பேருக்கு இருக்காது. இல்லைன்னா ஒன்றும் கவலைப்பட வேணாம். ரெண்டு ரேகை இருந்தா, அதாவது துணை ரேகைகள், ஒரு ரேகைக்கு துணை ரேகை இருந்ததுன்னா மிகவும் சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். துணை ரேகை இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. அதுக்கு அடுத்தது நம்ம தீவு இருக்கிறத பார்க்கணும். இப்ப ரேகையில தீவு இருந்ததுன்னா தீவு எங்க கண்டாலும் எச்சரிக்கையாக நம்ம பார்க்கணும். இப்ப ஒரு ரேகையில தீவு இருக்குதுன்னு வச்சுங்க, அந்த ரேகையில தீவு வரும் பொழுது நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். இப்ப எடுத்துக்காட்டு இந்த விதி ரேகை வருது சார். விதி ரேகையில சுக்கரமேட்டு பக்கத்துல இந்த இடத்துல ஒரு தீவு வருது சார். இந்த இடத்துல ஒரு தீவு வருது. தீவுனா உங்களுக்கு தெரியும், இப்படி ஒரு ரேகை, இதுல வந்து இதை போட்டு இப்படி வர, இது வந்து தீவு. இந்த மாதிரி தீவு வரும் பொழுது, விதி ரேகையில் தீவு வரும் பொழுது உங்களுக்கு அந்த வயதில் இல்லைன்னா கொஞ்சம் மேலே கூட இருக்கலாம், நான் ஒரு எடுத்துக்காட்டு தான் போடுறேன், பொருளாதாரம் பாதிக்கப்படும், வேலை பாதிக்கப்படும், வேலையில சங்கடங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வரும். இன்னும் ஒண்ணு, இந்த விதி ரேகையில தீவு இருந்ததுன்னா சுக்கரமேட்டு பக்கத்துல இருக்குதுன்னு வச்சுங்க, இங்க மேல இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொருளாதாரம் பாதிப்போடு விட்டுரும். இந்த சுக்கரமேட்டு பக்கத்துல விதி ரேகையில தீவு இருந்தால் உங்களுக்கு இல்லறத்தையும் பாதிக்கப்படும். இல்லறம்னா நட்பு, நண்பர்கள் துரோகம் பண்றது, வாழ்க்கை துணை துரோகம் பண்றது, வாழ்க்கை துணை சரியில்லாமல் பிரிவு, சண்டை சச்சரவு வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கு, பிரிவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. அந்த ரேகை அந்த நே அந்த வயது முடியும் வரை உங்களுக்கு வாழ்க்கை துணை பிரிவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு வந்து இந்த சுக்கரமேட்டில் தீவு இருக்கும். அதை உறுதிப்படுத்துறது சுக்கரமேட்டில் தீவு இல்லைன்னா புள்ளி இந்த மாதிரி இருந்ததுன்னா தீவோ புள்ளியோ ஏதோ ஒன்று இருந்து இங்கேயும் தீவு இருந்ததுன்னா கண்டிப்பாக நண்பர்கள் உங்களுக்கு துரோகம் செய்வார்கள். உங்களுடைய வாழ்க்கை துணை துரோகம் செய்யும், சண்டை சச்சரவு பிரிவு வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். விதி ரேகையில எங்க தீவு இருந்தாலும் உங்களுக்கு அந்த வயதில் பொருளாதாரம் பாதிக்கப்படும், வேலை இழப்பு, பொருள் இழப்பு வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்ம ஆயில் ரேகையில ஏதாவது ஒரு இடத்துல தீவு இருக்கு சார். ஆயில் ரேகையில ஒரு இடத்துல தீவு வருது. தீவு வரும் பொழுது உங்களுக்கு அந்த வயதில் வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆயில் ரேகையில தீவு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வியாதி வரும். அதே மாதிரி புத்தி ரேகையில தீவு, புத்தி ரேகையில எந்த இடத்துல தீவு வருதோ மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தி வந்து நான் சொல்லியிருக்கேன், நம்ம கிளாஸை பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். மனம் பாதிக்கப்படும், மனநோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம இறுதி ரேகையில ஏதோ ஒரு இடத்துல தீவு வருது சார். இறுதி ரேகையில தீவு வந்ததுன்னா, இறுதி ரேகையில தீவு வந்ததுன்னா ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இருதயம் வந்து ஹார்ட்டை குறிக்கக்கூடியது. அந்த வயதில் வந்து உங்களுக்கு வந்ததுன்னா உங்களுக்கு இருதயம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இங்க இந்த சூரிய மேட்டுக்கு கீழே இந்த இடத்துல ஒரு தீவு வருது சார். இந்த இடத்துல தீவு வந்ததுன்னா உங்களுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்படும். இன்னும் சொல்ல போனா தந்தை, உங்களுடைய தந்தை மரணம் அடைவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. இந்த தீவு வரும்போது, சூரிய மேட்டுக்கு கீழே வரும்போது தந்தையார் மரணம் அடைவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி தார ரேகை இருக்கு இல்லையா, தார ரேகையில தீவு வந்ததுன்னா உங்களுக்கு பிரிவு, சண்டை சச்சரவு இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை டைவர்ஸ் பண்றாங்களே அந்த மாதிரி இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. இதை மாதிரி நிறைய தீவு கண்டா அவங்க திருமணம் செய்வதில் யோசனை பண்ணி திருமணம் செய்யணும். இது மாதிரி நிறைய தீவு வராது. அப்படி வந்ததுன்னா அவங்களுக்கு கஷ்டம், துன்பம் எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த தீவு வந்து எந்த மேட்டுல இருக்கோ, எந்த ரேகையில் இருந்தாலும் அது மறையும் வரை கஷ்டம் துன்பம் வரும். அதே மாதிரி எந்த மேட்டுல இருந்தால் அந்த மேட்டோட பலன் அப்படியே குறைச்சிடும். அது உச்சமா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, நீசமா இருந்து அந்த ரேகை இருந்துச்சுன்னா சாப்டர் க்ளோஸ், அதிகாரமே இருக்காது. இப்போ குருமேட்டில் இருந்ததுன்னா அதிகாரத்தில் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சிடணும். இப்ப இந்த ரேகையில நம்ம சங்கிலி மாதிரி ரேகை வருது சார். சங்கிலி மாதிரி ரேகை வந்ததுன்னா உங்களுக்கு மந்தப்படுத்தி விடும். அதாவது பொருளாதாரம் எல்லாமே அந்த ரேகையினுடைய, இப்ப நம்ம இறுதி ரேகை எடுத்துக்குவோம். இறுதி ரேகை இப்படி சங்கிலி மாதிரி வருது சார். சங்கிலி மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு துன்பம், துயரம், அதாவது அந்த ஆசை காதலை கொடுக்கக்கூடியது, ஆசையை கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி வரும்போது ஆசை அதிகமாக இருக்கும், துன்பம் அதை மந்தப்படுத்தி விடும். இந்த சங்கிலி ரேகை இப்படி சங்கிலி சங்கிலியா வரும். சங்கிலி சங்கிலியா வந்தபோது அந்த ரேகையுடைய பலனை அப்படியே குறைச்சிரும். இந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் ஸ்லோனஸாக வரும், வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி உடைந்த ரேகைகள், இந்த ரேகையில இப்படி உடஞ்சி பிட்டு பிட்டா இருக்கும். இந்த மாதிரி பிட்டு பிட்டா இருக்கும் பொழுது இப்போ ரேகை ஒன்று பிட்டா இருக்கு சார், இப்படி பிட்டா இருக்கு. இந்த இடத்துல இன்னொரு ரேகை இப்படி வருது, பக்கத்துல வருதுன்னு வச்சுங்க. அப்போ வந்து எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது, பலன் அதிகப்படும். அதே மாதிரி விதி ரேகையில வந்தாலும் சூரிய ரேகையில வந்தாலும் எல்லா ரேகையுமே அதுக்கு பலன் பாதிக்கப்படும். இந்த மாதிரி உடஞ்சி ரேகை இருந்ததுன்னு வச்சுங்க. இப்போ விதி ரேகையில இந்த இடத்துல உடஞ்சிருக்கு சார். அந்த வயதில் உங்களுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்படும், வேலை இழப்பு, தொழில் இழப்பு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இதே இடத்துல இங்க ஒரு விதி ரேகை இருக்கு சார். அப்ப உங்களுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்படாது சார். இந்த மாதிரி ரேகையில உடஞ்ச ரேகை பக்கத்துல இன்னொரு ரேகை இருக்குன்னு வச்சுங்க, அந்த பொருளாதாரம் பாதிக்கப்படாது. விதி புத்தி ரேகையில இருந்ததுன்னா மனம் பாதிக்கப்படாது. இறுதி ரேகையில இருந்ததுன்னா நல்ல ஒரு மனசு நல்லா இருக்கும், ஹார்ட் அட்டாக் வராது, வந்தாலும் அது சரியாயிரும். அதே மாதிரி ஆயில் ரேகையில இருந்ததுன்னா உடல்நலம் பாதிக்கப்படும். அது பக்கத்துல இப்போ இங்க இருக்கிற ரேகை உடஞ்சிருக்கு சார், இந்த இடத்துல ஒரு ரேகை ஒன்று பக்கத்துல வருது, அந்த துணை ரேகை இருக்குன்னு வச்சுங்க. அந்த துணை ரேகை வரும் பொழுது உங்களுக்கு அந்த உடைச்சலோட உடைச்சலால பாதிப்பு வராது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ சங்கிலி முடிஞ்சு போச்சா, சங்கிலி உடைந்த ரேகை முடிஞ்சு. இப்போ அது புள்ளி மச்சம் சொல்லுவோம். மச்சம் வந்து மோஸ்ட்லி எந்த இடத்துல மச்சம் இருந்தாலும் அந்த மச்சம் மறை, அதாவது திடீர் திடீர்னு தோன்றும், திடீர் திடீர்னு மறையும் சார். நம்ம கையை பொறுத்தவரை மச்ச ரேகை என்பது புள்ளி குறி, புள்ளி குறின்னு சொல்லலாம், மச்சம்னு சொல்லலாம். அந்த மச்சம் என்ன பண்ணும், திடீர்னு தோன்றும், ஒரு ஆறு மாசத்துக்குள்ள மூணு மாசத்துக்குள்ள மறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம ஆயில் ரேகையில ஒரு மச்சம் இருக்கு சார், ஒரு புள்ளி இருக்கு அழுத்தன மாதிரி. அந்த ஆயில் ரேகையில மச்சமோ புள்ளியோ இருந்ததுன்னா அந்த வயதை கணக்கு பண்ணும். அந்த வயதில் உங்களுக்கு உடல் நலம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி உங்களுக்கு அதுக்கு முன்னாடி ஒன்று மறந்துட்டேன், இந்த செவ்வாய் ரேகை இருக்கு இல்லையா, செவ்வாய் ரேகையில தீவு வருது சார். செவ்வாய் ரேகையில தீவு வந்ததுன்னா உங்களுக்கு சண்டை சச்சரவு, குடும்பத்துல சண்டை சச்சரவு, பிரிவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாக இருக்கணும். அது அந்த ஆயில் ரேகையில புள்ளி இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த வயதில் வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தி ரேகையில புள்ளி இருந்ததுன்னா மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. இறுதி ரேகையில புள்ளி இருந்ததுன்னா ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்புண்டு. விதி ரேகையில புள்ளி கருப்பா ஒரு சில பேர் பள்ளமா அழுத்தின புள்ளி மாதிரியே இருக்கும், அழுத்து பள்ளமாவே இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. சூரிய ரேகையில புள்ளி குறி இருந்தா கருப்பா ஒரு மச்சம் வந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு அசிங்கம் அவமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. எந்த மேட்டுல புள்ளி இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குரு மேட்டுல புள்ளி இருந்தா அவங்களுக்கு வேலையில பிரச்சனை உண்டு பண்ணுவாங்க, அவமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப நம்ம சனி மேட்டுல தீவோ இல்ல புள்ளியோ இருக்கு சார், ஒரு தீவோ புள்ளியோ சனி மேட்டுல இருக்கு. அப்ப தீ விபத்து, வெடி விபத்து, அதாவது இந்த பட்டாசு தொழிற்சாலையில் இறந்து போகிறாங்களே அந்த மாதிரி வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. தீவோ இல்லை புள்ளியோ சனி மேட்டில் இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த வயதில் வயசை கணக்கு பண்ணணும். இங்கேருந்து வச்சு இதை வந்து வயசை கணக்கு பண்ணணும். எந்த வயசில் அந்த கோடு போட்டோம்னா தெரியும். எந்த வயசில் உங்களுக்கு அந்த புள்ளி தீவு வருகிறதோ அந்த வயதில் உங்கள் கைக்கு தகுந்த மாதிரி மாறும். ஒரு சில கை சின்னதாக இருக்கும், ஒரு சில கை பெருசாக இருக்கும். அதை பார்த்து தான் முடிவு பண்ணணும். தீவு புள்ளி இருந்ததுன்னா உங்களுக்கு வெடி விபத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி சண்டை சச்சரவு இந்த மாதிரி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. சனி வந்து ரொம்ப ஒரு சீரியஸாக கெடுதல்னு வருதுன்னா அந்த சனி ரேகை சனி மேடு இதில் பார்க்கணும். ஒரு சில பேருக்கு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த புள்ளி குறி எங்கு இருந்தாலும் மச்சம் அது மறையும் வரை உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி இன்னும் <clears throat> நிறைய அதிர்ஷ்ட குறிகள் நிறைய இருக்கு. இப்போ நான் வந்து கரெக்டாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுக்குறேன். ஒரு சில பேர் சார் நீங்கள் சொல்றது புரியல சார் நீங்கள், அதுக்கு தான் துணை ரேகை இருந்ததுன்னா அந்த ரேகையோட பலன் அதிகப்படும். தீவு இருந்ததுன்னா அந்த தீவு அந்த வயது முடியும் வரை உங்களுக்கு கஷ்டம், துன்பம், சங்கடம் வருவதற்கு வாய்ப்புண்டு. சங்கிலி ரேகை ரேகையை ரேகையுடைய பலனை மந்தப்படுத்தும். உடைந்த ரேகைகள் இருந்தால் அந்த வயதில் உங்களுக்கு எந்த ரேகையில் இருக்கிறதோ அந்த ரேகையுடைய பலனை சுத்தமாக அந்த ரேகை அந்த வயசில் நிறுத்தி நின்று பிரச்சனை வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புள்ளி குறி, புள்ளி குறி ஒரு சின்னூண்டு புள்ளி தானே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. புள்ளி வந்து சுக்கரமேட்டில் புள்ளி இருந்ததுன்னா உங்களுக்கு செக்ஸுவல் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. சந்திரமேட்டில் புள்ளி இருந்ததுன்னா நீரினால் கண்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு. தீவு இருந்ததுனாலும் உங்களுக்கு சந்திரமேட்டில் தீவு இருக்குன்னு வச்சுங்க, உங்களுக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. சந்திரன் வந்து மனோகாரன் இல்லையா, உங்களுக்கு தீவு இதெல்லாம் வந்து சுக்கரமேட்டில் இருக்கக்கூடாது. சந்திரன் பொதுவாகவே தீவு எந்த மேட்டில் இருந்தாலும் பிரச்சனை தான், புள்ளி எந்த மேட்டில் இருந்தாலும் பிரச்சனை. ஆனால் எச்சரிக்கையாக இருந்தோம்னா அதுலேருந்து தப்பிச்சுக்கலாம். இப்போ சந்திரமேட்டில் புள்ளி இருக்குது சார், அது நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா தண்ணியை கண்டா ஒதுங்கிக்கணும். மூச்சு வாங்கல் பிரச்சனை, தண்ணியை கண்டா எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா போதும், வேற ஒன்றுமே கிடையாது, பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி சுக்கரமேட்டில் செக்ஸுவல் பிரச்சனையில கொஞ்சம் பிரச்சனை வருவதற்கு, வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குருமேட்டில் பிரச்சனைனா வேலையில ஏதோ அவமானப்படுத்த போறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சூரிய மேடு புதன் மேட்டில் இருந்ததுன்னா புள்ளி இருந்ததுன்னா வியாபாரத்தில் நஷ்டம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, எச்சரிக்கையாக இருக்கணும். செவ்வாய் மேட்டில் புள்ளினா சண்டை சச்சரவு காயம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி புள்ளி எங்க இருந்தாலும் கஷ்டம், துன்பம், துயரம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ அதுக்கு அடுத்தது ஸ்டார் இருக்கு. அதே மாதிரி நிறைய குறிகள் இருக்கு, திரிசூலம், சங்கு, சக்கரம், இந்த மாதிரி ரேகையெல்லாம் நல்லா டீட்டெயிலாக உங்களுக்கு சொன்னா நல்லா புரியும். இப்போ இன்னைக்கு நம்ம சொல்லியிருக்கோம் அதிசயங்கள் அதிர்ஷ்ட குறிகள் பலன்கள் வரிசையிலே இப்ப ரெண்டாவது நம்ம சொல்லிட்டு வரோம். இன்னும் நிறைய குறிகள் இருக்கு, நிறைய நன்மை தீமை இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த ஆயில் ரேகையில தீயோ புள்ளியோ வந்ததுன்னா அந்த வயதில் மரணம் கூட வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இன்னும் ஒரு ஸ்டார் குறி இருந்தாலும் அது கெடுதல் தான். ஆயில் ரேகையில ஆயில் ரேகையில எப்பயுமே ரொம்ப எச்சரிக்கையா பார்க்கணும். ரெண்டு கையையும் பார்க்கணும். ஒரு கையில இருந்து ஒரு கையில இல்லைன்னா பிரச்சனையோட முடிஞ்சு போயிடும். அதாவது உடம்பு சரியில்லாம சரியாயிரும். ஆனா ரெண்டு கையிலையும் அதே இடத்துல இருந்ததுன்னா அந்த இடத்தில் உங்களுக்கு மரணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்கும். நான் போடுற காணொலி எல்லாம் எச்சரிக்கையான காணொலி தான். இதை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.